ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ரெண்டு தலை கொக்கொன்று வசித்து வந்தது. அந்த காட்டில் உள்ள மிருகங்கள் எல்லாம் இந்த கொக்கு ரொம்பவே வித்தியாசமா இருக்குன்னு பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. இந்த கொக்கு பார்க்க ரொம்பவே அழகா இருந்துச்சு. அந்த ரெண்டு தலையில ஒரு தலை எப்போதுமே அகங்காரம் பிடிச்சதா இருக்கும். ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் பறந்துகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே களைப்பா இருந்ததால அவங்க ரெண்டு பேரும் ஒரு குளத்துல தண்ணீர் குடிக்க போனாங்க. அப்போ இன்னொரு தலை பக்கத்துல இருந்த செடி ஒன்றை பார்த்துச்சு. அதுல அழகான பழம் ஒன்று இருந்தது. இந்த இரண்டு தலையும் மாறி மாறி அந்த பழத்துக்காக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அந்த செடிக்கு பக்கத்துல போன போது அந்த அகங்காரம் பிடிச்ச தலை சொல்லிச்சு, இந்த பழம் பார்க்கறதுக்கு ரொம்ப விஷமுள்ள பழம் போல இருக்குது. அப்போ இன்னொரு தலை சொல்லிச்சு, இல்ல, நீ அந்த பழத்தை நான் சாப்பிடாம இருக்கிறதுக்காகத்தானே நீ பொய் சொல்லுற, அந்த பழத்தை நான் சாப்பிட போறேன் என்றது. அந்த அகங்காரம் பிடிச்ச தலை சொல்லிச்சு, இல்ல, நாம ரெண்டு பேருக்கும் ஒரே வயிறு தான், நீ அந்த பழத்தை சாப்பிட்டா நானும் தான் உன் கூட சேர்ந்து செத்து போயிடுவேன், அதனால அந்த பழத்தை சாப்பிட வேணாம் என்று எவ்வளோ சொல்லியும் இன்னொரு தலை அதோட பேச்சை கேட்கவே இல்லை. அது அந்த பழத்தை எடுத்து உடனே சாப்பிட்டது. அதை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துல செத்து போயிட்டாங்க.